Karthik என் ஒரே மகள் நித்யாவின் கணவர். அவனுக்கு சுமார் 28 வயது இருக்கும். ஆனால் அவனை பார்ப்பவர்களுக்கு அவன் அதைவிட முதிர்ச்சியான மிகவும் பொறுப்பான ஒருவன் என்றுதான் தோன்றும். அவன் ஒரு மென்பொருள் பொறியாளராக, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை செய்கிறான். அதிக நேரங்களில் வீட்டிலிருந்தே வேலை செய்வதால் என் மகளை விட கார்த்திக்குடன் தான் எனக்கு ஒரு நல்ல நட்பு இருக்கிறது. கார்த்திக் மிகவும் நேர்த்தியானவன். அதிகாலையிலேயே உடற்பயிற்சி செய்து தன் உடலை மிகவும் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருப்பான். அவன் ஒரு தூண் போல இந்த குடும்பத்தை தாங்கி நிற்கிறான் என்று நான் பலமுறை எண்ணியிருக்கிறேன். என் கணவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த பிறகு இந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் பலமாகவும் இருந்தது கார்த்திக் மட்டும்தான். அவன் என்னை ஒரு மாமியாராக பார்க்காமல் தன் சொந்த தாயைப் போலவே மிகுந்த அன்போடும் மரியாதையோடும் நடத்துகிறான். சில நேரங்களில் அவன் காட்டும் அந்த அக்கறையும் பாசமும் எனக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை தரும். இன்று நித்யா வீட்டில் இல்லை. அவள் ஒரு தனியார் வங்கியில் நிர்வாக அதிகாரியாக வேலை செய்கிறாள். இன்று அதிகாலையிலேயே அவள் நுவரேலியாவிற்கு சென்றாள். அவளுடைய அலுவலக பயிற்சி முகாம், ரெசிடென்ஷியல் ட்ரெய்னிங் ஒர்க் ஷாப் ஒன்றில் கலந்து கொள்ளவே அவள் சென்றாள். அவள் போகும்போது என்னிடம், அம்மா, கார்த்திக்கை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு சென்றாள். அதனால் இந்த 2 நாட்களுக்கு இந்த வீட்டில் நானும் கார்த்திக்கும் மட்டுமே இருக்கிறோம். நேரம் இரவு 9 மணி இருக்கும். நான் சமையலறையில் இரவு வேலைகளை முடித்துக் கொண்டிருந்தேன். சாதாரண வீட்டு உடை அணிந்து நான் வேலையில் மூழ்கியிருந்தேன். எனக்கு இப்போது 45 வயதானாலும் நான் இன்னும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி கொள்வேன். கார்த்திக் தன் அறையில் மடிக்கணினியில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தான். திடீரென்று சிங்க் அடியிலிருந்து ஏதோ உடையும் சத்தம் கேட்டது. நான் பார்த்தபோது பிரதான தண்ணீர் குழாய் வெடித்து தண்ணீர் வேகமாக வெளியேறத் தொடங்கியது. நொடிப்பொழுதில் சமையலறை முழுவதும் தண்ணீர் நிறைந்துவிட்டது. நான் பதற்றமடைந்து குழாயை அடைக்க முயன்றேன். ஆனால் அது முடியவில்லை. அந்த தண்ணீர் வேகத்தில் என் ஆடைகள் முழுவதும் நனைந்துவிட்டன. கார்த்திக், கார்த்திக், கொஞ்சம் இங்கே வாப்பா என்று நான் அழைத்தேன். என்னம்மா, என்னாச்சு என்று பதற்றத்துடன் கார்த்திக் ஓடி வந்தான். சமையலறையை பார்த்ததும் அவன் நிலைமையை புரிந்து கொண்டான். ஐயோ, மெயின் குழாய் உடைந்து விட்டதே. அவன் உடனே வந்து என்னை ஒரு பக்கமாக நகர்த்திவிட்டு தான் அந்த வேலையை செய்யத் தொடங்கினான். அவன் என் கைகளை பிடித்து நகர்த்திய போது அவனது கைகளின் உறுதி எனக்கு ஒரு பாதுகாப்பை உணர்த்தியது.
தண்ணீர் பட்டு அவனது டி-ஷர்ட்டும் நனைந்துவிட்டது. அம்மா, நீங்கள் ஓரமாக நில்லுங்கள், நான் இதை சரி செய்கிறேன் என்று கூறி அவன் வேலையில் இறங்கினான். அந்த குழாயை சரி செய்ய அவன் மிகுந்த சிரமப்பட வேண்டியிருந்தது. அவனது நனைந்த ஆடை அவனுக்கு வேலை செய்ய இடையூறாக இருந்ததால் அவன் அதை அகற்றிவிட்டு மிகவும் தீவிரமாக வேலையைத் தொடர்ந்தான். அவனது உறுதியான தோள்களும் கடின உழைப்பும் எனக்கு ஆச்சரியத்தை தந்தன. ஒரு மகன் தன் தாய்க்காக இவ்வளவு சிரமப்படுவதைக் கண்டு என் மனம் நெகிழ்ந்தது. என் கணவருக்குப் பிறகு ஒரு ஆண்மகன் இந்த வீட்டில் இவ்வளவு பொறுப்பாக இருப்பதை நான் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தேன். அம்மா, அந்த மங்கி ரெஞ்சிடுங்கள், கார்த்திக் கேட்டபோதுதான் நான் கவனிக்கத் தொடங்கினேன். நான் விரைவாக கருவி பெட்டியிலிருந்து ரெஞ்சை எடுத்து அவனிடம் கொடுத்தேன். அவன் மிகவும் குறுகிய இடத்தில் சிரமப்பட்டு வேலை செய்து கொண்டிருந்தான். நான் அவனிடம் அதை கொடுத்தபோது எங்கள் கைகள் உரசிக் கொண்டன. அந்த தீண்டலில் ஒரு புதிய உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அது ஒரு பாதுகாப்பான மற்றும் ஆழமான பாசத்தின் வெளிப்பாடாக எனக்கு தோன்றியது. நாங்கள் இருவரும் ஒரு கணம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். அம்மா, நீங்கள் மிகவும் நனைந்து விட்டீர்கள், கார்த்திக் மெல்லிய குரலில் சொன்னான். அவனது பார்வையில் என் மீது ஒரு மிகுந்த அக்கறை தெரிந்தது. நான் நனைந்த நிலையில் இருப்பதை பார்த்து அவன் வருத்தப்பட்டான். அந்த நேரத்தில் எனக்கும் ஒருவித கூச்சமும் அதே சமயம் ஒரு பாதுகாப்பு உணர்வும் ஏற்பட்டது. பரவாயில்லை கார்த்திக், நீ இதை முடித்துவிடு என்று நான் தடுமாற்றத்துடன் சொன்னேன். கார்த்திக் விடாமுயற்சியுடன் போராடி தண்ணீரை நிறுத்தினான். அப்பாடா, சரி செய்துவிட்டேன் என்று அவன் நிமிர்ந்து நின்றான். அவன் எனக்கு மிக அருகில் நின்று கொண்டிருந்தான். அவனது உடல் உழைப்பின் வியர்வையும் அந்த தண்ணீர் வாசனையும் சேர்ந்து அந்த இடத்தையே ஒரு வித்தியாசமான சூழலாக மாற்றியது. நாங்கள் இருவரும் ஒரு தண்ணீர் குளத்திற்கு நடுவில் நிற்பது போல இருந்தது. அவன் என்னை தன் தாயாக மதிக்கிறான் என்பதும் நான் அவனை ஒரு மகனாக நேசிக்கிறேன் என்பதும் அந்த மௌனத்தில் வெளிப்பட்டது. அம்மா, உங்களுக்கு குளிரப் போகிறது, உடனே போய் உடையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறி என் முகத்திலிருந்த தண்ணீர் துளியை அவன் மென்மையாக துடைத்தான். அந்த தீண்டல் என் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அது வெறும் பாசம் மட்டுமல்ல, ஒரு ஆழமான பிணைப்பு என்பதை நான் உணர்ந்தேன். இந்த தனிமையான நேரத்தில் அவன் என் மீது காட்டும் இந்த அளவற்ற அக்கறை எனக்கு புதிய நம்பிக்கையை தந்தது. ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக நான் மதிக்கப்படுவதை உணர்ந்தேன். நீயும் போய் குளித்துவிட்டு வா, நான் சூடாக தேநீர் கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு நான் நகர்ந்தேன். அவன் அங்கேயே நின்று என்னை பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வையில் ஒரு நன்றியும் மதிப்பும் கலந்திருந்தது. நான் விரைவாக சென்று உடையை மாற்றிக்கொண்டு தேநீர் தயாரித்தேன். என் கைகள் லேசாக நடுக்கம் கண்டன. அந்த சம்பவம் என் மனதில் நீங்காத ஒரு பதிவை ஏற்படுத்தியது. சிறிது நேரத்தில் கார்த்திக் வந்தான். நாங்கள் இருவரும் வரவேற்பறையில் அமர்ந்து தேநீர் அருந்தினோம். எங்களுக்கு இடையில் ஒரு அமைதி நிலவினாலும் அந்த அமைதிக்குள் ஒரு புதிய புரிதல் இருந்தது.
அம்மா, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கார்த்திக் புன்னகையுடன் சொன்னான். நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்று நான் மனதார சொன்னேன். அன்று இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. அந்த மாலை நேர சம்பவத்தை மீண்டும் மீண்டும் நினைத்துப் பார்த்தேன். கார்த்திக் என் மீது வைத்திருக்கும் அந்த பாசமும் பாதுகாப்பும் என் வாழ்வின் ஒரு புதிய அத்தியாயமாக எனக்கு தோன்றியது. குழாய் சரி செய்யப்பட்டாலும் எங்கள் இருவருக்கும் இடையில் உருவான அந்த புதிய பிணைப்பு என்றும் நிலைத்திருக்கும். இந்த பாசமும் அக்கறையும் ஒரு ரகசியமாக இருந்தாலும் அது என் மனதிற்கு பெரும் ஆறுதலை தருகிறது. எதிர்காலம் எதை நோக்கிச் சென்றாலும் இந்த பாதுகாப்பு உணர்வு எனக்குப் போதும்.